3 நாட்கள் அரசு விஜயம் மேற்கொண்டு பங்களாதேஷுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அந்நாட்டு பிரதமரான ஷேக் ஹசீனாவை இன்று சந்தித்தார்.
பங்களாதேஷ் பிரதமர் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட சிநேகபூர்வ வரவேற்பின் பின்னர் இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆரம்பமானது. பங்களாதேஷ் மற்றும் இலங்கைக்கு இடையே வர்த்தக உடன்படிக்கையொன்றை ஏற்படுத்துவது தொடர்பிலும் விசேட பொருளாதார வலயம் ஒன்றை ஸ்தாபிப்பது குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் மீன்பிடி துறைசார் அனுபவங்களை இரு நாடுகளுக்கு இடையே பரிமாற்றிக் கொள்வதற்கான புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துதல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தல் ஆகிய செயற்பாடுகளில் இணைந்து செயற்படுவது போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டது. அத்துடன் இலங்கையின் நெல் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு பங்களாதேஷின் தொழில்நுட்ப அனுபவத்தை பெற்றுக் கொள்ளவும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் எதிர்நோக்கியுள்ள போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்கள் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடும் போது இரு நாடுகளும் இணைந்து செயற்படும் இயலுமையை பங்களாதேஷ் பிரதமர் இந்த கலந்துரையாடலின் போது சுட்டிக்காட்டியுள்ளார். மிக விரைவில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு பங்களாதேஷ் பிரதமருக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்ததாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிடுகின்றது. இருதரப்பு பேச்சுவார்த்தையின் பின்னர் பல உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. தர நிர்ணயம், பொருளாதார உறவுகளை மேம்படுத்துதல், தகவல் தொழில்நுட்பம், வானொலி மற்றும் தொலைக்காட்சி அபிவிருத்தி போன்ற விடயங்கள் கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கைகளில் உள்ளடங்கியுள்ளன. அத்துடன் கப்பல் துறைசார் ஒத்துழைப்பு, ஆடை தொழிற்சாலை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகளை பயிற்றுவித்தல் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தை ஸ்தாபித்தல் ஆகிய உடன்படிக்கைகளில் இருநாட்டு வெளிவிவகார அமைச்சர்களும் கைச்சாத்திட்டுள்ளனர். ராஜதந்திர மற்றும் அதிகாரப்பூர்வ கடவுச்சீட்டை விசாவிலிருந்து விடுவிக்கும் உடன்படிக்கையொன்றும் இதன்போது கைச்சாத்திடப்பட்டது.